ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 17-2-2024 சோபகிருது வருடம் மாசி மாதம் 6ஆம் நாள் அருமையான சனிக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதா பார்க்கறோம். சனிக்கிழமை காலையில் அப்படியே போய் பெருமாளை ஒரு வழிபட்டுட்டு அப்படியே துளசி தீர்த்தம் குடிச்சிட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய வேலையை துவங்குங்க. பெருமாள் உங்களுக்காக அன்போடு காத்திருக்கிறார். போய் மாமனுக்கு போய் ஒரு வணக்கம் வச்சுட்டு ஒரு குட் மார்னிங் வச்சுட்டு சந்தோஷமாக வாங்க. ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு நன்மையை செய்வார். சனி பெருகும். முக்கியமான ஏதாவது ஒன்று வாங்குறதுனா சனிக்கிழமை அன்னைக்கு வாங்க. வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறதுனா சனிக்கிழமை அன்னைக்கு வாங்க. சனி பெருக்கம் அப்படிங்கிறது விஷயம். அதை வந்து நமக்கு நெகட்டிவ்க்கு மட்டும் சொன்னவங்க பாசிட்டிவை சொல்லாமல் விட்டுட்டு போயிட்டாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பெரிய காரியத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னவங்க சனிக்கிழமை அன்னைக்கு நல்ல காரியம் பண்ணுங்கன்னு சொல்லாமல் போயிட்டாங்க. அதை வந்து நம்ம புரிஞ்சு போனவங்க சொல்லாமல் போயிட்டாங்க போல். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை சனிக்கிழமை அன்னைக்கு பண்ணிங்கன்னா பெருகும். இன்னும் அந்த பழைய மூட நம்பிக்கைகள்லாம் இல்லாமல் கொஞ்சம் உடச்சி எறிஞ்சிட்டு கிரகங்களை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது, திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம் வாங்க பார்க்கலாம். பிற்பகல் 1:52 வரைக்கும் அஷ்டமி இருக்கிறது. அதன் பின்பு நவமி திதி. பிற்பகல் 2:02 வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரத்திற்கு சதய நட்சத்திரம் 22வது நட்சத்திரம். ரோகிணிக்கு பூரட்டாதி 22. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மதியம் வரைக்கும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு முக்கியமான வேலைகள் எதுவும் செய்ய வேண்டாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூரட்டாய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோடு பெருசாக இன்று மதியம் வரைக்கும் எந்த வேலையும் செய்ய வேண்டாம். மாலை 6:04 வரைக்கும் ஐந்திரம் நாமயோகம் இருக்கிறது. இதுக்கு மகேந்திரம்னு பேர், ஐந்திரம்னு பேர். மகேந்திரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைதிருதி நாமயோகம் இருக்கிறது. வைதிருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதிகாலை 2:28 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு பிற்பகல் 1:52 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவ கரணம் ராகு. மாலை நேரத்தில் நவமி திதியும் சனிக்கிழமையும் ஒன்றாக வருகிறது. தயவு செய்து மாலை நேரத்தில் ஏதேனும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்ய முடிந்தால் செய்யுங்கள். ஏன்னா நவமி திதி திதி கொடுக்காத திதி, சனிக்கிழமை ரெண்டும் சேர்ந்து வருகிறது. முடிந்த அளவுக்கு 2 கண், 2 கை, 2 கால் இல்லாத அன்பர்களுக்கு இன்று மதியத்துக்கு மேலேயோ அல்லது மாலை நேரங்கள்லேயோ அழகாக போயிட்டு உங்களுக்கு அவங்களுக்கு என்ன ஏதாவது நல்ல ஒரு உணவு, பன்னீர் பட்டர் மசாலாவோட ஒரு சப்பாத்தி வாங்கிட்டு போய், இல்லை ஒரு நான் ரொட்டி வாங்கிட்டு போய் ஒரு தண்ணி பாட்டிலோடு அவங்க கையில் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் துன்பமெல்லாம் இன்னையோட ஒளிஞ்சிரும். ஏன்னா நவமியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வருது இல்லையா? அடிக்கடி சாமி பன்னீர் பட்டர் மசாலான்னே சொல்கிறாரு. ஏன்னா எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அதனால் அதை அப்படி சொல்லிக்கிறது தான். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி கொடுங்க, சரிங்களா? நல்லா க்ரீன் பீஸ் மசாலா வாங்கி கொடுங்க. நல்லா ஒரு அருமையாக ஒரு இந்த மூங்கில் பிரியாணி, வெஜிடபுளில் அருமையாக ஒரு பிரியாணி ஒன்று, பன்னீர் பிரியாணி, அந்த மாதிரி ஏதோ நல்ல ஒரு பிரியாணி. சாப்பாடு கொடுக்கறனாலே தயிர் சாப்பாடு தான் கொடுக்கணும்னு எவன் சொன்னான். அதனால் அருமையான ஒரு உணவு வாங்கிட்டு போய் 2 கை இல்லாத அன்பர்கள், 2 கால் இல்லாத அன்பர்கள், அல்லது 2 கண் இல்லாத அன்பர்கள், அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது. திருவனந்தபுரத்துக்கு கணவன் மனைவி இருவரும் 2 கண் தெரியாதவர்கள் தன் குழந்தைகளோடு சென்னையிலிருந்து வந்திருந்தார்கள். அவர்களுக்கு நாம் சிறப்பாக பூஜை செய்து அனுப்பினோம். எம்பெருமான் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தை, அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கையை, அவர்களுக்கும் ஒரு உலகத்தை கொடுத்திருக்கிறார். அதனால் அவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்க குடும்பத்தில் யாராக இருந்தாங்கன்னா கேட்டு அந்த குழந்தைங்களுக்கு எதாவது வாங்கி கொடுங்க. ஒரு ஸ்கெட்ச் பென்சிலு, ஒரு பேனா, ஏதாவது ஒரு நோட் புக்கு கேளுங்க அவங்ககிட்ட. அவங்க வீடு இருக்கா, உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்களா, ஏதாவது படிச்சுட்டு இருக்கிறாங்களா, ஏதாவது கேட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது வேணால் வாங்கி கொடுங்க. இல்லை சாப்பாடு வீட்டில் 4 பேர் இருக்காங்களா, ஒரு 4 பிரியாணி வாங்கி கொடுங்க. போய் குடும்பத்தோடு அவர் சாப்பிட்டு போகிறாரு சந்தோஷமாக. நல்லா சுட சுட நல்லா பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் போய் அவருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் சந்தோஷமாக வீட்டுக்கு போய் குடும்பத்தோட அடேங்கப்பா இதெல்லாம் நம்ம ஏன்னா அவங்க போய் கேட்டு இந்த மாதிரி க்ரீன் பீஸ் மசாலான்னு கேட்டால் வாங்கி சாப்பிட போகிறாங்க, கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா அவர்கள் சனி பகவானுடைய அம்சம். அவர்களுக்கு கொடுத்தால் சனி பகவானே மகிழ்ச்சியாக உங்களை வாழ வைப்பார். எத்தனை துன்பம் இருந்தாலும் தீர்த்து விடுவார் சனி பகவான். அதனால் ஒரு சின்ன விஷயந்தான், போய் பண்ணிட்டு வாங்க, சந்தோஷமாக வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும்.
முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். 8ஆம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 9ஆம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. 10ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். 3ஆம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. 4ஆம் ஜாமம் நடை 50% வெற்றி. 5ஆம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். 6ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 7ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 8ஆம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 9ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 2ஆம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 3ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 4ஆம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் அது. 100% காரிய வெற்றி. 5ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 6ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. 7ஆம் ஜாமம் துயில் 25% வெற்றி. 8ஆம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 9ஆம் ஜாமம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றி. அரசு வேலை செய்ய இருக்கிறது. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. 2ஆம் ஜாமம் நடை 50% வெற்றி. 3ஆம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். 4ஆம் ஜாமம் துயில், 5ஆம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।